அனைவருக்கும் வணக்கம். பிறந்த குட்டிக்கு பால் எவ்வளோ போடலான்னு சொல்லி நிறைய நிறைய நம்முடைய நேயர்கள் கருத்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என்னுடைய அனுபவ கருத்தான் நான் சொல்கிறேங்க. நீங்கள் வந்துட்டு எதிர்வினையாலாம் யாரும் எதிர்வினையாற்ற வேணாம்னு கேட்டுக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லையாடுலாம் பார்த்தீங்கன்னா நாலு குட்டி அஞ்சு குட்டிலாம் போட்டுரும். கொடியாடு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆடுகள் மூணு குட்டி போடுற ஆடுலாம் இருக்குதுங்க. ஸோ ரெண்டுக்கு மேலே குட்டி போட்டாலே ஆட்டு குட்டிகளுக்கு பால் புட்டிப்பால் போட்டு தான் ஆகணுங்க. புட்டிப்பால் போடும்போது அந்த புட்டிப்பால் எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஆறு வேளை கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா ஆறு வேளை கொடுக்கணுங்கிறது சில நேரம் சிரமம் தான். அப்படிங்கிறப்ப நம்ம மேக்ஸிமம் மினிமம் பார்த்தீங்கன்னா டூ ஆர் த்ரீ, ரெண்டு அல்லது மூணு வேளை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்க. அது கம்மியாக கொடுக்கக்கூடாதுங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது எவ்வளோ நேரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குட்டிகளோட சைஸை பொறுத்து கொடுக்குறது சிறப்பாக இருக்குங்க. ஒரு பிறந்த குட்டிலாம் பார்த்தோன்னா ஒரு வேளைக்கு இரநூறு மில்லி கண்டிப்பாக அவசியம் கொடுத்தே ஆகணுங்க. இரநூறு மில்லி கண்டிப்பாக தேவைப்படுதுங்க. நம்ம என்னுடைய அனுபவத்தில் தான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே நான் அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ இரநூறு மில்லி கொடுத்தீங்கன்னா சரியாக இருக்குங்க. கொஞ்சம் வளர வளர ஒரு நூறு மில்லி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக புட்டிப்பால் கொடுத்தே ஆகணுங்க புட்டிப்பால் போடுறவங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு கூட வரலாம். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் முந்நூறு பாலுக்கு மேலே தேவைப்படும் வேலைக்கு. ஸோ நம்ம நேரம் நாளாக நாளாக அப்படியே குறைச்சி பால் ஏற்றிட்டே போய் அப்புறம் பாலை குறைச்சிட்டே வந்துடலாங்க. ஸோ புட்டிப்பால் கொடுக்கணுங்கிறது அது ஆடுகளுக்கு, தாய் ஆடுகளுக்கு பால் இல்லை அப்படின்னாக்கா புட்டிப்பால் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணுங்க. அந்த புட்டிப்பால் போடும்போது அதுக்கு உண்டான அளவு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இளங்குட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுக்கு மேலே கொடுத்தோன்னா அது வந்து கழிச்சல் போயிடும். கழிச்சல் போனால் அது மூலயமா ஆட்டுக்குட்டி இளைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஒரு மினிமம் ரேஞ்சு மேக்ஸிமம் ரேஞ்சை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அப்போ தான் சிறப்பாக இருக்கும். ஒரு நாள் கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது ஒரு நாள் கொடுத்து பார்த்தா சொல்கிறது நீ யாரா ஆளான்னு சொல்லி கண்டிப்பாக கே கேட்பீங்க. கண்டிப்பாக அப்படி இல்லைங்க. நூறுங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. கண்டிப்பாக நூறு நூறு மில்லி கண்டிப்பாக தேவைப்படும். நூறு மில்லி குடித்தா தான் அது கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் மறுநாள்லேருந்து இரநூறு ஆக்கிக்கோங்க. ஸோ நம்ம ஆட்டுக்குட்டிகள் பால் இந்த இந்த மாதிரி ரேஞ்சில் தான் கொடுத்தா ஆட்டுக்குட்டிகள் நல்லா வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா ரெண்டுக்கு மே ரெண்டுக்கு மேலே குட்டி போட்டாலே இந்த பிரச்சனை வரும். இது வந்துச்சுன்னா கண்டிப்பாக புட்டிப்பால் போடுங்க. புட்டிப்பால் போட்டால் தான் ஆட்டுக்குட்டியை காப்பாற்ற முடியும். நன்றி, வணக்கம்.